எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். ஆஹ் நான் vijay சொன்ன மாதிரி of course you know John sir எப்போவுமே நமக்கு தெரியும், எல்லாம் புது புது டேலண்ட்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. இந்த படத்துல வந்து நம்ம rajachozhan சார் வந்து ரொம்ப பிரமாதமா மூணு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. ஆஹ் கல்வி பத்தி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசியிருக்காங்க. ட்ரக்ஸ், இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷனோட மைண்ட் வந்து எப்படி கரெக்ட் பண்றாங்க ட்ரக் வச்சுட்டு. அண்ட் மூணாவது விஷயம் வந்து உமன் எம்பவர் பண்றதுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளோட நாடே வந்து ரொம்ப you know powerful ஆக்குறதுக்காக உமன் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு நமக்கு தெரியும். ஆனால் உமன் எஜுகேஷன் பற்றி பேச போனோம்னா இன்னமும் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ப்ரைமரி எஜுகேஷன் வரைக்கும் சில ஸ்டேட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா even secondary education, like primary education up to fifth standard, secondary education up to tenth standard வரைக்கும் இருக்கு. ஆனால் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, பத்தாவது படிச்சுட்டு எந்த ஆர்கனைசேஷன் அவங்களுக்கு வந்து வேலைக்கு வைப்பாங்க? ஸோ என்னோட வேண்டுகோள் என்னன்னா, ப்ளீஸ் காலேஜ் வரைக்குமே ஃப்ரீ எஜுகேஷன் கொடுங்க. அப்போதான் நம்மளோட உமன் வந்து இன்னமும், ஏன்னா அவங்களோட ஒரு பையன் இல்லை பொண்ணுன்னா அஃப்கோர்ஸ் பையனை தான் அவங்க படிக்க வைப்பாங்க, பொண்ணை வந்து அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு எஜு இப்போ இந்தியாவில் இருக்கிற எஜுகேஷனோட செலவு அவ்வளோ அதிகமாக இருக்கு. அப்படி பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய பெண்கள் வந்து படிக்க வருவாங்க. அண்ட் உமனோட நீங்கள் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போவும் அந்த பஹல்காம் அட்டாக் கூட நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து அந்த டெரரிசம் ஆர்கனைசேஷன்ல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் அங்க இருக்கிற பிகர் லீடர்ஸ் வந்து படிச்சிருப்பாங்க. ஆனா படிக்காத பீப்புள் தான் இது போயிட்டு you know அதை ஹியூமன் பாமா அப்படியெல்லாம் அவங்களோட மைண்ட் கரெக்ட் பண்ணிட்டு, எஜுகேஷன் இருந்தால் அவங்க மைண்ட் செட் வந்து இப்படி மாறாது. எஜுகேஷன் இருந்ததுன்னா இன்னமும் kashmir வந்து டெவலப் ஆயிருக்கும். ஸோ எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னமும் சில இந்தியாவில சில இடத்துல, இன்னும் வேர்ல்டோட சில இடத்துல டெரரிஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ற இடமே வந்து ஸ்கூல்ஸ் அதுதான் இருக்கு. அதோட ஒன் எக்ஸாம்பிள் வந்து மலாலா யூசப்சாய். அவங்கள வந்து நான் எஜு எஜுகேஷன் எடுப்பேன்னு சொல்ற இடத்துல போயிட்டு அவங்கள சுட்டு இருக்காங்க. அவங்க அவங்கள மட்டும் எஜுகேட் பண்ணாம இன்னும் நிறைய லேடிஸை வந்து எஜுகேட் பண்ண ட்ரை பண்ணாங்க, அவங்கள சுட்டு கொ சுட்டாங்க. ஸோ இன்னமும் வந்து அவங்க எஜுகேஷன் வந்து ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கு. இப்போ இன்னைக்கு நமக்கு எஜுகேஷன் ரொம்ப சாதாரணமாக கிடைக்குது. நம்ம நினைக்கிறோம் ஓகே நான் எதுக்கு இன்னைக்கு ஸ்கூல் போனோம், இன்னைக்கு கட் அடிச்சிடலாம். ஆனால் இன்னமும் நிறைய பெண்கள் வந்து ஸ்ட்ரகிள் பண்றாங்க. ஒரு நாளாவது எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு கல்வி கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கையே வந்து ரொம்ப டார்க்னஸாக இருக்கு. செகண்ட் விஷயம் வந்து இந்த படத்துல பேசின விஷயம் வந்து ட்ரக் அபியூஸ் பத்தி.
ஒரு நாடு வந்து நீங்க அழிக்கணும்னா அதோட யூத்தை நீங்க அழிச்சிங்கனாலே போதும், நீங்க வர ஜெ ஜென்ரேஷனும் திருப்பி வரவே முடியாது. அது வந்து நீங்க அணுகுண்டு போட்டுட்டு இல்லை இது எல்லாம் பண்ணிட்டு இல்லை, அவ அவ நம்மளோட யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அவ்வளோ திறமை இருக்கு. ஆனா அந்த திறமைக்கு ஒரு திசை இல்லை. நம்ம எப்படி போகணும், ஆ நம்ம ஏஞ்சா சரி நம்ம இது பண்ணலாம், பொழுதுபோக்குக்கு இது பண்ணலாம் எல்லாமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கரெக்டான ஒரு பாதை இல்லை. என்கிட்ட திறமை இருக்கு, இந்த திறமையை நான் எங்க காட்டணும், நான் என் என்கிட்ட இந்த திறமை இருக்கு, நான் எப்படி எடுத்து போகணும். அதனாலதான் அவங்கள அந்த எம்டி மைண்ட் வந்து டெவில்ஸ் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிய அவங்களுக்கு தெரியல என்ன பண்ணணும் இது ஆச்சுன்னா. ஸோ அதனால அவங்க இந்த ட்ரக்ஸ் அந்த விஷயத்துல எல்லாமே வந்து விழுறாங்க. ஸோ எஜுகேஷனும் நீங்க ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி பண்ணிட்டீங்கனாலே உங்க நாடு வந்து ரொம்பவே வலிமையாயிடும். அது நான் நம்புறேன். அதுலயே வந்து உமன் எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because education வந்து உங்களை ஈக்குவாலிட்டி வந்து காட்டுது, எல்லாருமே சமமா நினைக்குது, ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி உங்களுக்கு உருவாக்குது. உமன் எஜுகேஷன் உங்களை உமன் எஜுகேட்டடா மட்டும் இல்லை, உங்க உங்க நாடு உங்க ஃபேமிலி மட்டும் நீங்க அது அதுக்கு பணம் நீங்க கொடுக்கல, உங்களோட எக்கனாமிக்கெல்லாம் கூட நீங்க டெவலப் பண்ணுவீங்க உமனை நீங்க அதை பண்ணும்போது. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஆஹ் rajachozhan சார் வந்து ஆஹ் பாரதி பாரதியாரும் ரா ராஜ சோழனோட காம்பினேஷன். அவங்க பாரதி வந்து பாரதி வந்து புதுமை பெண்ணு வந்து எழுதிருக்காங்க. அந்த கான்செப்ட்ல தான் சார் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து உமனோட எஜுகேஷன் வந்து ஒரு அவேர்னஸ்னா மட்டும் இல்லாம இப்போ நம்ம இறங்கி இது வந்து ஒரு ஸ்டெப்பா எடுக்கணும். எல்லா உமனை எல்லா நம்ம சில்ட்ரனை வந்து எஜுகேட் பண்றது ஒரு ஒருத்தங்க வந்து நம்ம சபதம் எடுக்கணும். அதுதான் இந்த படத்தோட I think நம்ம கொடுக்குற tribute. Thank you so much John sir, நீங்க கூப்பிட்டதுக்கு. vijay, உங்களுக்கு நான் ரொம்ப வாழ்த்துறேன். இன்னமும் உங்களோட இந்த பிஆர் பயணம் இன்னும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.